ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். என்னென்னா சைவ ஈரல் கிரேவி. நம்ம கடைக்கு போய் மட்டன்லாம் வாங்காமல் நிறைய செலவுகள் பண்ணாமல் அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி அந்த ஈரல் டேஸ்ட்டில் அந்த ஈரல் கிரேவி எப்படி வைப்போமோ அதே மாதிரி நம்ம செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி நம்ம சைவ ஈரல் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் உள்ள அளவுக்கு பா பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கலாம். கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு இந்த ஊறினதுக்கப்புறம் இப்போ நைட்டுக்கு ஊற வச்சுட்டு காலையில் நம்ம அதை எடுத்து எப்படி செய்யணுங்கிறத காமிக்கிறேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டோம்னா அந்த தண்ணியை மறுபடியும் நம்ம இந்த கிரேவிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அதனால் வாஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நைட்டு ஊற வச்சிடலாம். பச்சை பயிறு ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு பாதி பச்சை மிளகா. இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஊற வச்ச தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள், அரைச்சாச்சு நைஸாக. இப்படி கெட்டியாக இப்படி இருக்கணும், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இங்கே எந்த ப இட்லி பாத்திரத்தோட தண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ இதில் குக்கரில் வச்சுமா வச்சுருக்கேன், பேனில். இப்போ இதில் வந்து ஒரு வளையத்தை போட்டு அதுக்குள்ளே மாவு கிண்ணத்தில் மாவை ஊற்றி அதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு பிளேட்டு மாதிரி கிண்ணமும் வச்சுக்கலாம், பிளேட்டும் வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக உள்ளது வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவை எடுத்து இதில் வச்சுக்கலாம். எல்லா மாவையும் இதில் வச்சுக்கலாம்.
ரெடியாக இருக்குது. அதை தட்டிட்டு இதுக்குள்ளே ஒரு வளையம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே அதை வச்சிடலாம். இதுக்கு ஒரு மூடி போடலாம். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி. இந்த தண்ணிக்குள்ளே வேகட்டும். நம்ம ஒரு தண்ணியை குக்கரில் ஊற்றி அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு வளையம் வச்சு அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுருக்குறோம். நீங்கள் இட்லி தட்டில் கூட தட்டில் எண்ணெய் தடவி ஊற்றி வச்சுக்கலாம். இது வேகட்டும். இது கொஞ்சம் நேரம்தான் லேட்டாகும், ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கை வச்சு பார்த்தோம்னே கல் மாதிரி இருக்கு பாருங்க. தொட்டோன்னாட்டு. இப்போ இது போதும், எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள். இப்படி கொத்துனா உள்ளே இறங்கணும், ஒட்டாமல் வரணும். சத்தம் கேட்குது பாருங்கள். இது ஆறட்டும். இதுவே கொஞ்சம் நேரம் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு நல்லா ஆற விட்டு எடுத்தால் தான் பீஸ் போடுறதுக்கு நல்லா வரும். இப்போ இதை வந்து நல்லா பீஸ் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கலாம். எப்படி இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். சைவ ஈரல் கட் பண்ணி வச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு நான் அஞ்சு வெங்காயம், ஒரு சின்ன பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி. தக்காளி ரொம்ப போடக்கூடாது, புளிப்பு ரொம்ப ஆகிடும். சின்ன தக்காளியாக ஒன்று. நம்ம இதுக்கு வந்து கல்பாசி பூ, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, அவ்வளவுதான். இதுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். ஆயில் காயட்டும். அஞ்சிருச்சு. கல்பாசிப்பூ, பட்டை, ஸ்டார் பூ, கால் டீஸ்பூன் சோம்பு. இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம். இதெல்லாம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த தக்காளி அதில் போட்டுக்கலாம். இதில் கா ஏற்கனவே உப்பு அந்த ஈரல் சைவ ஈரலில் போட்டிருக்கோம். அதனால் இதில் கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
கால் டீஸ்பூன் மட்டன் பொடி, கால் டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இன்னும் பச்சை பயிர் ஊற வச்ச தண்ணியோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடலாம். ஒரு கைப்பிடி தேங்காய் துண்டு, இப்படி ஒரு கைப்பிடி ஒரு மிக்சி ஜாரில் தேங்காயை போட்டாச்சு. தேங்காய் துண்டு இதோட கால் டீஸ்பூன் கசகசா போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்குது. இந்த பச்சை வாசனை போகட்டும், இன்னும் ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த பீஸை சைவ ஈரலை இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இப்படி ஈரல் மாதிரியே இருக்குது, ஆட்டு ஈரல் மாதிரியே இருக்குது பாருங்க. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நமக்கு வத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து சம அளவு சோம்பும் சாரி சீரகமும் மிளகும் சம அளவு உள்ள மிளகு பொடி, சீரக பொடி, இதை முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகு சீரக பொடி போட்டாச்சு முக்கால் ஸ்பூனு. இப்போ வந்து இது ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ நமக்கு சைவ ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். வாங்க, இப்போ நம்ம சைவ ஈரல் கிரேவி செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன்.